சொக்கம்பட்டி குடவரை கோவில். இந்த கோவிலை பற்றி முனிராஜ் வாணிராயர் அப்படிங்கிற வரலாற்று ஆய்வாளர் நிறைய தகவல்களை வெளியிட்டிருக்காங்க. அதோட சில தகவல்களை நம்ம கொஞ்சம் விவரித்து பார்ப்போம். இந்த குடவரை கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா, tenkasi மாவட்டம் கடையநல்லூர் அருகே சொக்கம்பட்டி அப்படிங்கிற கிராமத்துக்கு மேற்க ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இந்த குடவரை கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த குடவரை கோயில் வந்து ஒரு கொற்றவை கோயிலாக பார்க்கப்படுது. இன்றைக்கி மக்கள்கள் வனப்பேச்சி அம்மன் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் மக்கள் எல்லாரும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த குடவரை கோயில் வந்து சொக்கம்பட்டி பாண்டியா அப்படிங்கிற நேமில் வந்து தொழில்துறை வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. இது வந்து ஒரு சொக்கம்பட்டி பாண்டியர்களோட குடவரை கோவில் அப்படிங்கிறது தான் தொழில் துறையோட ரெக்கார்டு. அது மட்டும் இல்லை, இந்த ப இந்த குடவரை கோயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிபி ஏழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாகவும், அதன் பிறகு சொக்கம்பட்டி பாண்டிய மன்னர்களால் திருப்பணிகள் செய்யப்பட்டு அதை பத்திரமா பாதுகாத்து வந்ததாகவும் பல வரலாற்று தகவல்கள் நமக்கு கிடைச்சிருக்கு. இது மாதிரியான குடவரை கோயில்களை மக்கள்கள் பாதுகாத்து மீண்டும் நல்ல முறையில் வணங்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்மளோட நோக்கமும் கூட. மிகவும் சிறப்பான ஒரு குடவரை கோவில். இந்த குடவரை கோயிலில் நம்ம அனைவரும் தினசரி வழிபட்டு குடவரை கோவில்களை சுத்தமாகவும் சுகாதாரத்தோடவும் வைத்திருக்க வேண்டும். இது மாதிரியான வரலாற்று குடவரை கோயில்களை நாம் பாதுகாத்து வந்தால்தான் நாளைய தலைமுறை தலைமுறைகளுக்கு நாம் யார், நம் முன்னோர்கள் யார் என்று நம்மளால் சொல்ல முடியும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்.